அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு நண்பர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்திருந்தார். ஸோ அவருடைய கேள்விக்கான மறுபதிவாக இந்த காணொலி அமையப்போகிறது. அந்த ஜாதகருடைய வயது 25 வயது நிறைவடைந்து 26 வயது நடந்துட்டு இருக்கு. அவர் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக அவர் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறாரு. அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, சார் எனக்கு சொந்தமான நிலமோ வீடோ இல்லை, ஸோ என்னால் சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குதா? அப்படி அமைப்பு இருந்துச்சுன்னா எப்போ நான் அந்த வீடு கட்டக்கூடிய காலம்ங்கிறது எனக்கு எப்போ வரும் அப்படிங்கிற கேள்வியும், திருமணம் அப்படிங்கிறது எப்போ பண்ணலாம், திருமணத்துக்கான காலகட்டம் என்ன, என்ன அமைப்புகளில் நான் வரனை தேடணும், எந்த திசையில தேடணும் அப்படிங்கிற கேள்வியை விவரமாக நம்மகிட்ட பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த ஜாதகருக்கு நம்ம என்னெல்லாம் சொன்னோம், என்ன வழிமுறைகளை கொடுத்தோம் அப்படிங்கிறத குறித்து தான் நாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள் போவதுக்கு முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் எளிமையாக பார்க்க முடியும். ஜாதகருடைய பிறப்பு குறிப்புகள்: அவர் பிறந்தது 4/6/1999 4:55 PM தஞ்சாவூரில் பிறந்திருக்கிறாரு. இது ஒரு ஆண் ஜாதகம். இவருடைய ஜென்ம லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சக லக்னத்தில் இவர் பிறந்திருக்கிறாரு. இவருடைய ராசி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகர ராசியில இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இவருடைய வயதுக்கு ஏற்றவாறு இவருடைய அட்சய லக்னமானது 2020 23/2/2020 இவருக்கு மகர லக்னம் ALP லக்னம் ஆரம்பமாயிருக்கு. இவர் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக, அதாவது திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம் நட்சத்திர புள்ளியானது இவருக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம், இப்போ இயங்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம். சரிங்களா? இவருக்கு 3/8/2024, அதாவது ஆகஸ்ட் 2024 திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஆரம்பமாயிருக்கு. அப்போ திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஜாதகர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பாக நான் வெளிநாட்டுக்கு வேலைக்காக நான் போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, இப்போ இவருடைய கேள்வி, முதல் கேள்வி என்ன அப்படின்னா, வீடு யோகம் உண்டா, இடம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதா அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. அப்போ இந்த ஜாதகத்துல லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எங்க இருக்கிறாரு? கரெக்டா நான்காம் பாவம் சொல்லக்கூடிய மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ ஜாதகருடைய பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயமே என்னன்னா இரண்டாம் அதிபதியும் கூட. அப்போ அவருடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயமே எதுக்காக இருக்கு அப்படின்னு சொன்னா, எப்படியாவது நம்ம ஒரு சொந்தமா ஒரு இடம் வாங்கிடலாமா, வீடு கட்டிடலாமா அப்படிங்கிற சிந்தனைகள் தான் இருக்கும். இந்த மகரலக்னம் ஆரம்பிச்ச காலகட்டத்திலே அவருடைய எண்ணங்கள் எல்லாம் நாலாம் பாவம் சார்ந்துதான் அவருடைய தேடல் இருக்கும் அப்படிங்கிற இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சுட்டி காட்டுகிறார். பெரும்பாலான ஒரு பிரச்சனையை எதிர்க்கு வீடு சம்பந்தமான விஷயங்கள் தான் பிரச்சனை கொடுக்குது. தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலையும் காமிக்குது. ஏன்? நான்காம் இடத்துல இருக்கிறதுனால ஒன்பதுக்கு அது 8ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத நிகழ்வு அங்க காமிக்கிறது. அப்போ உடைய பாக்கியமே இங்க பிரச்சனையா இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. தந்தைக்கும் மகனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல இது இருக்குதுன்றதை காமிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தனது 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்த்துவார். அப்போ இந்த பையனுக்கு வந்து வேலைக்கு போய் அதற்கு பிறகு வீடு கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத இந்த 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறது இந்த சனி பகவான் அப்படிங்கிறத காமிக்கிறது. அவங்களுடைய சிந்தனைகள் அப்படி இருக்கிறது. நான் வேலைக்கு போய் எப்போது என்ன பண்ணணும், ஒரு வீடை கட்டணும், ஒரு இடத்தை வாங்கின்ற அமைப்பை காமிக்கிறது. அதே மாதிரி தனது 10ஆம் பார்வையாக லக்னத்தையும் பார்த்துவார். அப்போ பையனுடைய மிகப்பெரிய ஒரு அழுத்தமே இந்த வீடு சம்பந்தமான விஷயங்கள் தான் அப்படிங்கிறத காமிக்குது. இது ஜாதகருடைய எண்ண அலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த சனி பகவான் சுட்டி காட்டுது. அப்ப இந்த ஜாதகருக்கு கடந்த காலத்துல உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் செல்லக்கூடிய இந்த 3 ஆண்டுகள் வந்து இந்த சூரிய பகவான் 8ஆம் அதிபதியாக அவர் 5ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது போது இந்த ஜாதகர் எப்படி இருக்கணும், கடந்த காலத்துல மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கும், ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கோம். பூர்வீகமாக இருந்தாலும் சொந்த ஊராக இருந்தாலும் அவங்களுடைய கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் 8ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது சித்த பிரமை பிடித்த ஒரு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மனம் வந்து சில விஷயங்களை விரும்பி இருக்கும், அது சம்பந்தமான பிரச்சனைகளும் இந்த ஜாதகருக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத கடந்த காலத்துல இங்க காமிக்குது. அப்போ இந்த பையன் என்ன பண்ணுவான்னா, மனம் புலம்பல்கள் அதிகமாக இருக்கும், சொன்ன விஷயத்தை திரும்ப சொல்லிட்டே இருப்பாரு. மனம்ங்கிறது தீராத பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதே மாதிரி சொந்த ஊர் அப்படிங்கிற அமைப்பை இந்த பையனுக்கு சில அவமானங்கள், சில பிரச்சனைகளையும், அது காதலா இருந்தாலும் அவனுடைய மனமா இருந்தாலும் அவனுடைய பூர்வீகமாக இருந்தாலும் அவனுடைய சொந்த ஊராக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அவருக்கு என்ன பண்ணியிருக்கும், தீராத ஒரு பிரச்சனைகள் அவமானங்களையும் கொடுத்துருக்கும் அப்படிங்கிற நிலையை ஒரு கடந்த காலத்துல உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் செல்லக்கூடிய காலகட்டத்துல இது சுட்டி காமிக்குது. அதே மாதிரி இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் தேவையில்லாத பிரச்சனைகளையும் எதிர்பாராத திடீரென்று ஏற்படக்கூடிய நிகழ்வுகளையும் இந்த ஜாதகர் சந்திச்சிருப்பாரு, நிறைய விரயங்களை சந்திச்சிருப்பாரு. அந்த பையன் என்ன பண்ணும், எப்படியாவது நான் வெளியூர் போயிடணும், வெளிநாடு போயிடணும்னு என்ன பண்ணிருக்கிறோம், சொந்த ஊர்ல இல்லாம வெளியில அனுப்பக்கூடிய வேலையை இந்த கேது பகவான் லக்னத்திலிருந்து செஞ்சிருப்பாரு. அப்போ இந்த பையன் பிறக்கும் போது லக்னத்தில் செவ்வாய், 4ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பாரு. ஆனா இந்த காலகட்டத்துல 2020 எப்போ ஆரம்பிக்கப்பட்டதோ இந்த லக்னமானது, அந்த காலகட்டத்தில் இந்த பையனுக்கு ராகுகேது தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த பையனுக்கு இயங்கக்கூடிய நட்சத்திரங்கள் சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் வந்து இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல அதிகமாகவே செயல்படும் அப்படின்னு சொல்லிடுறோம். ஸோ அதே மாதிரி இந்த பையனுடைய அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இயங்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த லக்னத்திலே இருந்திருக்கிறாரு. அப்போ 7ஆம் அதிபதியாக லக்னத்துல இருக்கிறனால திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்வியும் இங்க வருகிறது அப்படிங்கிறது இங்க சுட்டி காமிக்குது. அப்ப திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் D9 வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இவருக்கு 5ஆம் பாவகத்துல போயிட்டு இருக்கோம். அப்போ இவருக்கு திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் அப்படிங்கிறது யாருக்குனவே பார்க்கப்பட்ட அல்லது மனதுக்கு பிடிச்ச இந்த மாதிரி திருமண வாழ்க்கையை தான் கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 5ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல, அப்ப 5 7 அப்படிங்கிற அந்த தொடர்பையும் அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் 10ஆம் அதிபதியாகவே சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வேலைக்கு பிறகு திருமணம் அப்படிங்கிற அமைப்பை காமிக்குது.
திருமணத்துல ஒரு அழுத்தம்ங்கிறத நிலையை காமிக்குது. லக்னத்திலேயே சந்திர பகவான் ஏழாவது இருக்கிறதுனால இந்த திருமணம் அப்படிங்கிறது தெரிந்த இடத்துலையும் நண்பர்களையோ அதாவது அவனுக்கு மன விரும்பிய அமைப்புகளையோ திருமணம் அப்படிங்கிற அமைப்புகளை இங்கே காமிக்குது. ஆனால் திருமணத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிற நிலையும் இது காமிக்குது. ஏன் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்க போறோம். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை திருவோண நட்சத்திரம் இரண்டாம் மாதம் அப்படிங்கிறது இவருக்கு வந்து செப்டம்பர் மாதம் 2025 நிறைவடைகிறது. அப்போ திருமணம் அப்படிங்கிறது யாருக்கனவே பார்க்கப்பட்ட வரன்கள் அல்லது மனதுக்கு பிடித்த வரன்கள் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் ஐந்தாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியுடைய சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது இந்த ஜாதகருக்கு சாதகமான சூழல் இருக்குதா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னா இவருக்கு மனம் விரும்பிய திருமண வாழ்க்கை காமிக்குது. அதே சமயத்துல இந்த ஜாதகத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா லக்னத்திற்கு 7 ராகு பகவான் அமர்ந்திருப்பது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீராத பிரச்சனை கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தமான வரன்கள், ஓகேங்களா. அதே மாதிரி பிரச்சனைகளை கையாளக்கூடிய வரன்கள், ஒன்று IT field இருக்கிறவங்களையோ மருத்துவ சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களையோ அல்லது போலீஸ் சம்பந்தமான துறைகளில் இருக்கிறவங்களையோ பிரச்சனைகளை அன்றாடம் கையாளக்கூடிய வரன்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஜாதகமாக இந்த பையனுக்கு வரக்கூடிய வரனாக அமையும் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்துல காமிக்குது. இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனுடைய வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலையும் குடும்பத்தாலையும் திருமண தடை அப்படிங்கிற நிகழ்வுகளை காமிக்குது. அதே மாதிரி லக்னாதிபதி நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால இந்த பையனுடைய செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று சுகம் சார்ந்து, வீடு சார்ந்து, தன்னுடைய அம்மா சொல்வதை கேட்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அப்போ அம்மாவாலையும் வீட்டாலையும் ஒரு இழுபறியான நிலை அப்படிங்கிற திருமணத்துல காமிக்குது. இந்த ஜாதகத்துல திருமணம் அப்படிங்கிற விஷயம் தாமதமாவதற்கு காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சனி பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பது இந்த பையனுடைய ஒரு செட்டில் ஆகணும், வீடு கட்டணும், அதுக்கு பிறகு திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பையும், இந்த சுக்கிரன் ராகு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பது திருமண தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஜாதகமாக இது இருக்கிறது. ஸோ இதனாலேயும் இந்த பையனுக்கு வந்து திருமணம்ங்கிறது தள்ளி போகுதுன்னு சொல்றோம். அப்போ திருமணத்துக்கான காலகட்டம் செப்டம்பர் 2025. அப்போ இதை விட்டுட்டாரு அப்படின்னா திருவோண நட்சத்திரம் நான்காம் மாதம் சொல்லக்கூடிய 24/10/2026 இந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இவருக்கு வந்து மனம் விரும்பிய திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை தான் இருக்குது. கொஞ்சம் திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு வரன்கள் அப்படிங்கிற அமைச்சிட்டாருன்னா நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா திருமணத்தின் பிறகு ஒரு லாங் டைமா ஒரு கடனை ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல காமிக்குது. வேற என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆற்றங்கரை ஓரம் இருக்கக்கூடிய, கடற்கரை ஓரமோ ஆற்றங்கரை ஓரமோ குளத்தங்கரை ஓரமோ இருக்கக்கூடிய ஒரு காளி, அதே மாதிரி எம்பெருமான தெய்வங்கள், பெண் தெய்வங்களுடைய வழிபாடுகளை பண்ணிக்கிறதும், அது சம்பந்தமான கோவில்களுக்கு உணவு தானங்கள் வழங்குவதும் இந்த ஜாதகத்துக்கு திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை நீக்கி அவருக்கு திருமண யோகத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, வீடு சம்பந்தமான விஷயங்கள் எப்படி இருக்கிறது?
இப்போ வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 4ஆம் இடம், 4ஆம் அதிபதி சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த இடத்துல அமர்ந்திருக்கும் போது வேலை போய் பிறகு வந்து இடமோ வீடோ கட்டக்கூடிய அமைப்புகளை இது ஏற்படுத்துகிறது. தனது 4ஆம் பார்வையாக லக்னத்தை பார்வை செய்வதும், 7ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சந்திரனை பார்வை செய்வது, அப்ப திருமணத்திற்கு பிறகு இந்த யோகம் அப்படிங்கிற அமைப்பை இந்த ஜாதகத்துல காமிக்குது. கேது பகவானையும் பார்க்கறதுனால செவ்வாய் கேது பார்வை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடைகள், இடம் சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகள் அப்படிங்கிறத இங்க காமிக்குது. அப்படிங்கிறத இந்த பார்வை 4ஆம் பார்வையாக லக்னத்தை பார்வை செய்வதனால இந்த நிகழ்வுகளை ஏற்படுத்தும். 10ஆம் இடத்திலிருந்து பார்க்கறதுனால அழுத்தமாக இது இருக்கிறது அப்படிங்கிறத ஜாதகருக்கு இதை சுட்டி காட்டுகிறது. அதே மாதிரி 7ஆம் பார்வையாக குரு சனி சொல்லக்கூடிய 12ஆம் அதிபதி அப்படிங்கிற குரு பகவானையும், அதே மாதிரி இங்க 3ஆம் அதிபதி சொல்லக்கூடிய குரு பகவானை இந்த செவ்வாய் பகவான் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுபவிரயம் பண்ணணும். ஆனா அதே சமயத்துல 4க்கு 12ஆம் சொல்லுடைய 3ஆம் அதிபதியை குரு பகவானை இந்த செவ்வாய் பகவான் பார்க்கிறது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் இடமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கிறது அப்படிங்கிறத காமிக்குது. இந்த சனி பகவான் சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதி, அதாவது 4க்கு 10ஆம் அதிபதியுடைய சனி பகவானை இந்த செவ்வாய் பார்க்கறதுனால பொதுவாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே ஒரு போராட்டமான வாழ்க்கைன்னு சொல்லுவோம். அப்போ இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த பையனுக்கு சுகம், இடம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிகப்பெரிய அளவில் அழுத்தங்களையும் பிரச்சனை அப்படிங்கிற நிகழ்வுகளை காமிக்குது. இந்த பையனுக்கு யாருன்னா லங்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், நுரையீரல் சம்பந்தமான லங்ஸ் சார்ந்த விஷயங்களே பிரச்சனை கொடுக்கும். ஒன்று உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அமைப்பு. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் ஆரம்பிச்சுக்கிற காலகட்டத்தில் இந்த பையனுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சார்ந்த விஷயங்கள், நுரையீரல் சார்ந்த, மார்பு சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புங்கிறத காமிக்குது. இது அட்சயகல்ப ஜோதிட முறையை படித்த அனைத்து நண்பர்களுக்கும் தெரியும். இந்த இடத்துல குரு சனி சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. இந்த மகரலக்கணம் போகும்போது குரு சனியுடைய சேர்க்கையானது இந்த மேசராசியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அட்சயகல்ப ஜோதிடம் படித்த அனைத்து நண்பர்களுக்குமே தெரியும். அந்த ஜாதகருக்கு திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் வரையுமே இந்த ஜாதகருக்கு வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறத காமிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்துல செவ்வாய் பகவான் தனது 8ஆம் பார்வையாக சூரிய பகவானை பார்வை செய்கிறார். 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவானை பார்வை செய்கிறார். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா இந்த பையனுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா சுகம், இட சம்பந்தமான விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதிக பாதிப்புகளை இந்த ஜாதகத்துல காமிக்குது. இந்த பையன் என்னதான் வீடு வாங்கினாலும் இடங்கிறது சாதகமா இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்துல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இடங்கிறது பிரச்சனைக்குரிய இடமாக அமைஞ்சிடும். அதே மாதிரி லிட்டிகேஷன் ப்ராப்ளம் இருக்கும். வீடு கட்டினா கூட வாஸ்து சம்பந்தமான குறைபாடு உள்ள வீடை தான் கட்டுவார் அப்படிங்கிற அமைப்பை இந்த ஜாதகத்துல காமிக்குது. அப்போ திருநட்சத்திரம் 2ஆம் மாதம் வரையுமே நீங்க வீடு சம்பந்தமான விஷயத்துக்குள்ள போகாதீங்க, முதல்ல திருமணத்தை பாருங்க. திருநட்சத்திரம் 4ஆம் மாதம் செல்லக்கூடிய காலகட்டத்துல இந்த பையனுக்கு வீடு சம்பந்தமான விஷயங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். அதே சமயத்துல இந்த பையனுக்கு கடன் பட்டு கட்டக்கூடிய அமைப்புகளை தான் இந்த ஜாதகருக்கு வந்து வீடு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு.
முதல்ல திருமணம் அப்படிங்கிற அமைப்புக்கு பிறகுதான் இவருக்கு வாய்ப்புகள் உண்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து இருக்கும் போது இந்த பையனுக்கு திருமணத்துக்கு பிறகு வீடு யோகம் அப்படிங்கிறத காமிக்குது. 12ஆம் அதிபதி 3ஆம் அதிபதியுடைய குரு பகவான் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அப்போ இந்த பையன் வெளிநாட்டுக்கு போன ரீசன் என்னன்னா, நான் எப்படியாவது ஒரு வீடை கட்டி ஒரு திருமணம் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்துல தான் அந்த பையன் என்ன பண்ணிருக்கிறான், வெளிநாடு சம்பந்தமான விஷயத்துக்கு போயிருக்கிறான். இப்போ வெளிநாடு அப்படிங்கிறது சாதகமா இருக்குதா அப்படின்னா சாதகமா இருக்குது. ஆனா அதே சமயத்துல 12ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏன் அப்படின்னா இந்த 10ஆம் அதிபதி சொல்லக்கூடிய இந்த வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த 12க்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கும் போது இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ண 2ஆம் மாதம் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் சாதகம் இல்லாத ஒரு நிலையை காமிக்குது. அங்க போய் அங்க இருக்கிற சூழ்நிலை அவருக்கு சாதகம் இல்லாத நிலையை காமிக்குது அப்படிங்கிற இந்த ஜாதகத்துல 12க்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சுட்டி காமிக்கிறார். அப்ப இந்த பையன் வெளிநாட்டுல இருக்கிற வரையும், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிற வரையும் திருமணம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து எப்படி இருக்கும், ஒரு தடை தாமதங்கள் தான் இருக்கும். அதனால வெளிநாட்டு வரன்களையோ பிரச்சனைக்குரிய வரன்களையோ அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகத்திற்கு சாதகமாக இருக்கும். அப்போ வேலை அப்படிங்கிறத எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த பையனுக்கு வந்து இப்போதைக்கு வேலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த பையனுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா 12க்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகு சம்மந்தப்படும் போது இவருக்கு வந்து வேலை அப்படிங்கிறது வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, சூழ்நிலையை அனுசரித்து போகக்கூடிய அமைப்புகள் தான் இது இருக்குது. என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்க வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு அசைவ உணவுகள் வந்து ஒரு டொனேட் பண்ணுறதோ அல்லது மது சார்ந்த பொருட்களை வந்து நீங்கள் தானம் கொடுக்குறதோ, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை ஓரம் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களுக்கு வழிபாடுகள் பண்ணும்போது இந்த பையனுக்கு வந்து வேலை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அவருக்கு இயங்கக்கூடிய ஏஆர்பின்னு சொல்லக்கூடிய அட்சய ராசியானது அவருக்கு கும்ப ராசியிலிருந்து சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம். அப்போ ராகு தசை சுக்கிர புத்தி இயங்கிக்கிட்டு இருக்கு. 8/6/2022லேருந்து 8/6/2025 காலகட்டங்கள் வரையும் இவருக்கு ராகு தசை சுக்கிர புத்திங்க. இப்போ இந்த ராகு தசை சுக்கிர புத்தி எப்படி செயல்படுகிறது அப்படின்னா, இந்த ஏஆர்பிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து ஏஎல்பிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த ஜாதகருடைய மனம் வந்து எப்படி இருக்குன்னா, இந்த 7ஆம் இடம் சொல்லக்கூடிய திருமணம் சார்ந்த நிகழ்வுகள்ல தான் இந்த ஜாதகருடைய அதிகமான எண்ண ஓட்டங்கள் இருக்குதுங்கிறத காமிக்குது. ஆனால் அந்த மனதுக்கு அது எப்படி இருக்குதுன்னா 6ஆம் இடமா இருக்கிறதுனால அவருடைய நிகழ்வுகள் இங்கே வந்து பொருத்தம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை தெளிவாக எந்தெந்த காலகட்டத்தில் என்ன நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஜோதிட முறை அப்படிங்கிறது அட்சயகதிபதி ஜோதிட முறைங்க. ஸோ இதில் அனைவரும் வந்து நீங்கள் கலந்து கொண்டு வருகிற மே மாதம் 10ஆம் தேதி அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆரம்பமாகுது. அதில் இணைந்து கொண்டு நீங்கள் பலனடையலாம். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டுதலை நீங்களே அறிந்து கொள்ளலாம். எந்த காலகட்டத்தில் என்ன நிகழ்வை நான் செய்தால் நான் வெற்றி அடைவேன், எந்த காலகட்ட வரையும் சில பிரச்சனைகள் இருக்கும், எந்த காலகட்ட வரையும் நான் பொறுமையாக இருக்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறத நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஸோ அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், அனைவரும் படிங்க. மீண்டும் இனிதொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏல்பி ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் அட்சய வாஸ்து நிபுணர் ராஜ் அருளானந்தம், திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.